Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்கள் இந்த விவசாயிகளுடைய பிரச்சனை சம்பந்தமான சில விஷயங்களை பாராளுமன்றத்தில் வர்த்தக அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தார். அது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போகுது. என்ன விஷயம் அவர் இதில் பேசினார்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன வெங்காய உற்பத்தி உட்பட பல உற்பத்திகள், விவசாய உற்பத்திகள் அல்லது அதை செய்கின்ற விவசாயிகள் இன்றைக்கு பாதிப்படைந்த நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய ஆதரவை அரசாங்கம் சரியான முறையில் வழங்குகிற இல்லை என்கின்ற குற்றச்சாட்டை sritharan அவர்கள் வர்த்தக அமைச்சரை நோக்கி முன்வைத்திருந்தார். கிட்டத்தட்ட முன்னைய காலகட்டங்களில் வடகிழக்கு மாகாணங்களில் வந்து விவசாயம் என்ற ஒரு பெரிய நிலையில் செய்யப்பட்டிருந்தது. ஆக இந்த விவசாயம் அந்த அளவுக்கு செய்யப்பட்டது வந்து இப்போ கொஞ்சம் விவசாயிகள் என்ற கஷ்ட சூழ்நிலைகள் அல்லது விவசாயிகளுக்கு இருக்கிற பிரச்சனை காரணமாக இந்த விவசாயமும் அடிவிழுமோ என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை sritharan அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த பத்துக்கு ஒன்று என்கின்ற கழிவு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றது என்று. அந்த கழிவுண்டா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயிகள் தங்களுடைய விவசாய பொருட்களை விற்பனை செய்கின்ற பொழுது அங்கே அதை வாங்குகின்ற கொள்வனவார்கள், அதை யார் வாங்குகிறார்களோ அவர்களுக்கு பத்துக்கு ஒரு கழிவு ஒன்று கொடுக்கப்பட வேண்டும். கிட்டத்தட்ட அதன் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இவற்றுல இவ்வளவு இவ்வளவும் பழுதடைந்திருக்கும். பத்திற்கு ஒரு வீதமான ஒரு வீதமான விவசாய பொருட்கள் பழுதடைந்திருக்கும் என்கின்ற அடிப்படையில் வந்து அந்த பத்துக்கு ஒன்று என்கின்ற கழிவு வந்து வழங்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாய பொருட்கள் மீதான விலையும் குறைவாக இருக்குது. விவசாயத்தை இருந்து நுகர்ந்து கொண்டு வருகின்ற விலையும் குறைவாக இருக்கின்றது. இப்படி நிறைய பிரச்சனைகளை விவசாயிகள் எதிர்கொள்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த இறக்குமதி வரி தொடர்பான கவனத்தையும் அரசு ஒழுங்காக செலுத்த வேண்டும் என்கின்ற பொருள்பட சிவஞானம் sritharan அவர்கள் பாராளுமன்றத்தில் தன்னுடைய உரையில சொல்லியிருந்தார். முன்னைய காலகட்டங்களில் வந்து நாற்பது லொரிகளுக்கிட்ட வந்து இந்த விவசாய பொருட்களை ஏற்றிக்கொண்டு செல்லும். ஆனால் இப்போ ஒரு லொரி வாரதே ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அன்றை இருந்த விவசாய சூழ்நிலை இன்றும் மீண்டும் திரும்ப வேண்டும். ஆகவே இவ்வாறாக பல விஷயங்களை வடக்கு கிழக்கு விவசாயிகள் எதிர்கொள்கிற பல விஷயங்கள் தொடர்பாக சிவஞானம் sritharan அவர்கள் தன்னுடைய உரையில் ஆற்றியிருந்தார். அது தொடர்பான உரையையும் நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
நாளைக்கு நாற்பது லொரிகளில் தென்பகுதிகளுக்கு ஏற்றப்பட்ட விவசாய உற்பத்தி பொருட்கள் இப்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு லொரி கூட ஏற்ற முடியாத அளவுக்கு விவசாயம் பின்னடைந்துள்ளது. ஏனைய மாகாணங்களில் நட்டஈடு வழங்கப்படுகின்ற போதும் வட குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் விவசாயிகளின் பாதிப்புகளுக்கேற்ற மாற்று நடைமுறைகள் குறித்து தொடர்புடைய திணைக்களங்கள் கரிசனை கொள்வதில்லை. சபாநாயகர் அவர்களே, யாழ்ப்பாண மாவட்ட விவசாயிகளுடைய பிரச்சனை தொடர்பில் இருபத்தேழு ரெண்டு ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். விவசாய மாவட்டமான யாழ்ப்பாணத்தில் நெற்செய்கைக்கு மேலாக உப உணவு பயிர்களான சின்ன வெங்காயம், வேதாளக்காய் வெங்காயம், உருளைக்கிழங்கு, திராட்சை, கரட், கரணைக்கிழங்கு, பீட்ரூட், வாழை, மரவள்ளி, மிளகாய் போன்ற பயிர்கள் வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் மேற்கு, வடமராட்சி தெற்கு மேற்கு, வடமராட்சி கிழக்கு, தீவகம், தென்மராட்சி போன்ற பெரும் பிரதேசங்களில் உள்ள பேரூர்களில் செய்கை பண்ணப்பட்டு வருகின்றன. சின்ன வெங்காய அறுவடை காலத்தின் போது இறக்குமதிக்கு எதிரான வரி விதிக்கப்படுவது வழமையாக இருந்து வந்த போதும் கடந்த மூன்று வருடங்களாக குறித்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. காலநிலை தாக்கத்தால் வெங்காயத்தின் உற்பத்தி தரம் குறைவடைந்ததன் அடிப்படையில் யாழ்ப்பாண சின்ன வெங்காயத்திற்கான கேள்வியும் சந்தையில் குறைவடைந்துள்ளது. இதனால் வருடத்தில் மூன்று தடவை செய்கை பண்ணப்படும் வெங்காயம் தற்போது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே செய்கை பண்ணப்படுகிறது. இதனால் உற்பத்தியையும் அதிகரிக்க முடியாமல், விற்பனை மூலம் லாபம் பெற முடியாமல் தமது ஒட்டுமொத்த மூலதனத்தையும் இழந்தவர்களாக யாழ்ப்பாண மாவட்ட வெங்காய செய்கையாளர்கள் மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்தில் பார உலோகம் நிறைந்துள்ளதாக கூறப்படுகின்ற போதும் ஏனைய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்தில் பார உலோகம் உண்டா இல்லையா என்பது உறுதி செய்வதற்கான வழிமுறைகள் எவையும் உரிய திணைக்களங்களால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தம்முள்ள மற்றும் ஏனைய நாடுகளிலிருந்து மேற்கொள்ளப்படும் சின்ன வெங்காய இறக்குமதிக்கு கழிவு நடைமுறை பின்பற்றப்படாத சமநேரத்தில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் சின்ன வெங்காயம் உள்ளிட்ட உற்பத்தி பொருட்களுக்கு பத்திற்கு ஒன்று கழிவு செய்யப்படுகின்றமை ஏற்கனவே பல்வேறு பாதிப்புகளின் விளிம்பில் உள்ள விவசாயிகளை மேலும் பாதிப்பதாக அமைந்துள்ளது. தினக்கூலி தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் ஆண்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு, பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு என்ற அடிப்படையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் கமநல சேவைகள் திணைக்களம் ஊடாக வழங்கப்படும் விவசாய உள்ளீடுகளின் விலையும் மூன்று மடங்காக அதிகரித்துள்ள நிலையில் இந்த உற்பத்தி செலவினங்களை ஈடு செய்யும் வகையில் முடிவுப் பொருட்களை விற்பனை செய்ய முடியாதுள்ளமை விவசாயிகளின் பாதிப்பின் தன்மை மேலும் அதிகரித்துள்ளது. விவசாய நிலங்களில் ஊடுருவியுள்ள பாதீனியத்தின் பரவலால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, மண் நீர் பரிசோதனை மேற்கொள்ளப்படாமை, தென்னை, வாழை, வெங்காயம், வெற்றிலை உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏற்படும் நோய் தாக்கம், அவற்றுக்கான நட்ட ஈடுகளோ கட்டுப்படுத்தல் பொறிமுறைகளோ கைக்கொள்ளப்படாமை உள்ளிட்ட காரணங்களால் விவசாய திணைக்களங்கள் மீது பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். ஏற்கனவே மிளகாய், தென்னை, வாழை மற்றும் வெள்ளி வெற்றிலை உள்ளிட்ட பயிர் செய்கைகளில் லாபம் ஈட்ட முடியாத நிலை, நோய் தாக்கம், வெங்காயத்தின் கேள்வியில் ஏற்பட்ட சடுதியான வீழ்ச்சி, இறக்குமதிக்கான வரி விதிப்பின்மை என்பவற்றோடு கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக மானிய அடிப்படையிலான விதை உருளைக்கிழங்கை யாழ்ப்பாணத்தில் பெற்றுக்கொள்ள முடியாமை உள்ளிட்ட காரணங்களால் யாழ்ப்பாண மாவட்டத்தின் உப உணவு பயிர்ச்செய்கை வீழ்ச்சியடைந்து வருவதுடன் விவசாயிகளின் வாழ்வாதாரமும் முற்றாக பாதிப்படைந்து வருகின்றது. இயற்கை பேரிடர்கள் மற்றும் நோய் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு ஏனைய மாகாணங்களில் நட்டஈடு வழங்கப்படுகின்ற போதும் வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் விவசாயிகளின் பாதிப்புகளுக்கேற்ற மாற்று நடைமுறைகள் குறித்து தொடர்புடைய திணைக்களங்கள் கரிசனை கொள்வதில்லை என்பதே பாதிக்கப்பட்ட மேற்படி விவசாயிகளின் ஆகக்கூடிய ஆதங்கமாக உள்ளது. என்னுடைய முதலாவது கேள்வி, சின்ன வெங்காயம் அறுவடை செய்யப்படும் காலத்தில் விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் அரசால் இறக்குமதிகளுக்கு எதிரான வரி விதிக்கப்படுமா என்பதையும், கடந்த மூன்று ஆண்டுகளாக ஏன் இந்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதையும் அமைச்சர் அறிவிப்பாரா? இரண்டாவது, இவ்வருடம் தொடர் மழை காரணமாக சின்ன வெங்காய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் தங்கள் முதலை முழுமையாக இழந்துள்ளதுடன் உற்பத்தி பொருளின் தரமும் குறைந்துள்ளது. இத்தகைய பாதிப்பை எதிர் எதிர்கொண்டுள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீளமைக்கும் வகையில் நட்டஈடு வழங்கும் திட்டம் அரசிடம் உள்ளதா? மூன்றாவது, காலாகாலமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சிறப்பாக உற்பத்தி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு செய்கை பாதிப்படையும் வகையில் மானிய அடிப்படையிலான விதைக்கிழங்கு கிடைக்கப்பெறாமைக்கும் தரமான புதிய இனங்கள் அறிமுகம் செய்யப்படாமைக்கும் காரணம் என்ன என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? பார உலோகம் நிறைந்துள்ளதாக கூறப்படுவதன் அடிப்படையில் கிருமிநாசினி பயன்பாடு குறைவை குறைவடைந்துள்ள நிலையில் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்திற்கு பார உலோகம் உண்டா இல்லையா என்பதை மக்களுக்கு எவ்வாறு தெளிவுபடுத்துவது என்பதற்கு அமைச்சரின் பதில் என்ன? ஐந்தாவது, வடக்கு மாகாணத்தில் மட்டும் இவ்வுற்பத்தி பொருட்களுக்கு பத்திற்கு ஒன்று கழிவு செய்யப்படுகிறது. ஆனால் இந்த கழிவு முறை தம்புள்ள மற்றும் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயங்களுக்கு ஏன் பின்பற்றப்படுவதில்லை என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா?
Honorable Minister.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ගරු සිවනේසම් sritharan මන්ත්‍රීතුමාත් මේ ප්‍රශ්නය අපිට ඊයේ හවස තමයි යොමු කරලා තිබුණේ. මම මේ ප්‍රශ්නෙට උත්තර ලබා දීමේදී විශේෂයෙන් ඔබතුමා අහන ප්‍රශ්නය ඇතුලේ මේ රතු ලූණු වගේම අර්තාපල් පිළිබඳව තියෙන තත්ත්වය විමසනවා. උතුරේ අර්තාපල් වගා කිරීම වගේම රතු ලූණු මිල පිළිබඳව. ආහාර සුරක්ෂිතතා කමිටුවේ මේ පිළිබඳව සාකච්ඡාවක් ගත්තා. ඒ වගේම ඒ සාකච්ඡාවේදී ඔබතුමාගේ අවධානයට යොමු කරනවා රතු ලූණු, ලොකු ලූණු, අර්තාපල් විශේෂයෙන් දේශීය නිෂ්පාදන වල ආරක්ෂාව සඳහා පියවර ගැනීමට අපි ආහාර සුරක්ෂිතතා කමිටුව ඒ පිළිබඳව තීරණ අරන් තියෙනවා. ජනාධිපති ලේකම් කාර්යාලය මේ කමිටුව පවත්වන්නේ. ඔබතුමාගේ මේ ප්‍රශ්නෙට අදාළව මට පිළිතුරු ලබා දීමට ලබන සිකුරාදා දක්වා කාලය ඉල්ලා හිටිනවා. මම සිකුරාදාට මේ ප්‍රශ්නෙට උත්තර දෙනවා ඔබතුමාට.
Honorable Sritharan, yes.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் அண்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள விவசாயிகளை சந்தித்த பொழுதுதான் இந்த அவர்களுடைய முழுமையான இந்த ஆதங்கத்தை அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான பல பகுதிகளிலே இந்த உப உணவு பயிற்சிகை முக்கியத்துவம் பெறுகிறது. ஆகவே நீங்கள் வருகிற வெள்ளிக்கிழமை தருகிற பதில் அவர்களுக்கான இந்த உடனடி வரி விதிப்பின் மூலம் அவர்களுடைய பொருள்களுக்கு ஒரு மாற்றத்தை தர வேண்டும். அதே நேரம் அந்த மாவட்டத்திலே உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் கடந்த காலங்களில் ஒரு சாதாரணமாக ஒரு நாளைக்கு நாற்பது லொரிகளில் தென்பகுதிகளுக்கு ஏற்பட்ட ஏற்றப்பட்ட விவசாய உற்பத்தி பொருட்கள் இப்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு லொரி கூட ஏற்ற முடியாத அளவுக்கு விவசாயம் பின்னடைந்துள்ளது. தயவுசெய்து இந்த விடயங்களையும் கருத்திலே கொண்டு உங்களுடைய ஆக்கபூர்வமான பதிலை நான் வெள்ளிக்கிழமை எதிர்பார்க்கிறேன்.
Question, Honorable Minister Vasant Samarasinghe.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, sritharan මන්ත්‍රීතුමා විමසා සිටිනවා වගේම විශේෂයෙන් උතුරේ වගේම මුළු රටේම ගොවි ජනතාවගේ දේශීය නිෂ්පාදනය පිළිබඳව සැලකිලිමත් වෙනවා. විශේෂයෙන් ලොකු ලූණු, අර්තාපල්, රතු ලූණු වගේ මේ නිෂ්පාදන කරන්නේ විශේෂ දිස්ත්‍රික්ක කීපයක. ඒ නිසා ඒ ගොවි ජනතාව මේ ගොවිතැනෙන් ඈත් වෙන එක වළක්වන්න තමයි අපිට විශේෂ බදු පනවන්න ඕන. මොකද මේ වෙන විටත් අපි රතු ලූණු එහෙම නැත්නම් ලොකු ලූණු, ඔබතුමා බැරලෝහ සහිත ලූණු ගැන අහලා තිබේ, ඒක ප- විශේෂයෙන් විමස ගන්න ඕන එකක්. ඒවා ලංකාවේ පිරිවැය අපිට යන රුපියල් අනූපහක් විතර කිලෝ එකක් නිෂ්පාදනය කරන්න. හැබැයි වෙළඳපොලේ සිල්ලරට තියෙන රුපියල් එකසිය තිහටත් ලොකු ලූණු. රුපියල් දහයක බද්දක් තමයි තියෙන්නේ. හැබැයි දැන් අපි ලූණු අස්වැන්න එනවා. අල එකසිය පනහට එකසිය හැටට වෙළඳපොලේ තියෙනවා. හැබැයි තිබුණාට අපේ දේශීය අල දෙන්නේ රුපියල් දෙසිය පනහක්වත් ගොවියට ඕනේ කියන කතාව අපේ මන්ත්‍රීවරු විමසලා තියෙනවා. ඒ නිසා හැබැයි අල නිෂ්පාදනය ගත්තත්, ලොකු ලූණු නිෂ්පාදනය ගත්තත්, රතු ලූණු නිෂ්පාදනය ගත්තත් අපේ රටේ පරිභෝජනයෙන් සීයට දහයක් වගේ තමයි ලූණු තියෙන්නේ. අල තියෙන්නේ සීයට පහළොවක් වගේ. ඉතුරු ඔක්කොම ටික පිට රටින් ගේනවා. හැබැයි එහෙම කියලා ඒ සීයට පහළොව ඉන්න ගොවියව අනාරක්ෂිත කරන්න හෝ ගොවියට සාධාරණ මිලක් නොලැබෙන්න කටයුතු කරන්නේ නැහැ. ඒ වෙනුවෙන් ආණ්ඩුව ගන්න ප්‍රතිපත්තිමය තීරණය ඒ ජනතාවත් ආරක්ෂා කරගෙන පාරිභෝගිකයත් ආරක්ෂා කරගන්න ගන්න පුළුවන් තීරණයක් අරගන්නවා. ඒ පිළිබඳව සිකුරාදා ඔබතුමාට සවිස්තර සහිතව පිළිතුරු ලබා දෙනවා. බොහොම ස්තුතියි.
Privilege question by Honorable Nalin Hewage.